ஹாய், வணக்கம். நான் Dr Jancy shejo. இந்த வீடியோவில் நம்ம என்ன பேசுகிறோன்னா, நிறைய பேரோட காமன் சந்தேகம் தான். இப்போது நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது, முடி நல்லா வளரணும், நல்லா அடர்த்தியாக வேணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. நிறைய பேர் வந்துட்டு ஹேர் கட் பண்ணி பார்க்குறாங்க, லேயர் கட் பண்ணி பார்க்குறாங்க. நல்லா பின்னி போட்டு பார்த்துட்டேன், ஆனாலும் எனக்கு முடி கொட்டுறது நிற்க மாட்டேங்குது. எனக்கு முடி ரொம்ப பார்க்குறதுக்கு சிலர் சொல்கிறாங்க எலிவால் மாதிரி இருக்குது, எனக்கு ரொம்ப தின்னாக இருக்குது, வளருது, அடர்த்தி இருக்க மாட்டேங்குதுன்னு. இன்னும் சிலர் சொல்லுவாங்க எனக்கு பேபி ஹேர் வருது, இறங்கி வர மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலர் எனக்கு முடி வருது, ஒரு சர்டன் லென்த்து வந்தோடனே அது ஸ்ப்ளிட் ஆயிடுது, உடஞ்சிருது, அதுக்கு கீழே இறங்கி வளர மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி முடி முடியை பற்றி நிறைய டவுட்டு. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நிறைய எண்ணெய் மாற்றி மாற்றி ட்ரை பண்ணுறாங்க, ஷாம்பு, பேக்ஸ் இப்படி நிறைய மாற்றி மாற்றி ட்ரை பண்ணுறாங்க. ஆனாலும் எனக்கு முடி கொட்டுறது நிற்கவே மாட்டேங்குது, அதிகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. இன்னும் நிறைய பேருக்கு என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நமக்கு வெளியே மட்டுமே ஹேர் கேர் கொடுத்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சிலருக்கு வந்துட்டு ஜெனட்டிக்காகவே நல்ல ஹேர் இருக்கும், அது நம்ம அவங்களுக்கு வந்துட்டு நம்ம கேர் கொடுத்தாலும் கொடுக்காட்டாலுமே அது பாட்டுக்கு வளர்ந்துட்டுருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், இதை தெரியாமல் அவங்க கூட கம்பேர் பண்ணிவிட்டு அவங்க யூஸ் பண்ணுற ப்ராடக்டை யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், மாற்றி மாற்றி நம்ம ப்ரோ ஹேர் ஆயில், ஷாம்பு, பேக்ஸ் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முடி வளர்ச்சிங்கிறது நம்ம சாப்பிட்ற சாப்பாடை பொறுத்து இருக்குது. நம்ம எப்படி சாப்பிட்றோம், உள்ளாடி இன்டர்னல் என்ன எடுக்கிறோம், நம்மளோட ஸ்டேட் ஆஃப் மைண்ட் எப்படி இருக்குது, நம்ம ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஃப்ரீயாக ஹாப்பியாக இருக்கிறோமா, அடுத்தது ஹேர் கேர். ஸோ இது எல்லாமே நம்ம சேர்த்து பண்ணும்போது தான் நமக்கு ஹேரில் ரிசல்ட்டு காமிக்கும். இது தெரியாமல் நம்ம வெறுமையாக வெளியே மட்டுமே நம்ம hair oil, hair pack, shampoo, serum அப்படின்னு எல்லாமே ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். அப்படி இருக்கும்போது அப்படி பண்ணிகிட்டு இருந்தால் சிலருக்கு ரிசல்ட் இருக்கும், சிலருக்கு உள்ள ஒழுங்காக எடுக்கலை அப்படின்னா நமக்கு ஃபெயிலியர் தான். ஸோ ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும் நம்ம என்ன சாப்பிடணும் அப்படின்னு. நிறைய இப்போ நம்ம டாக்டர்ஸ் கிட்ட போனோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஹேர் ஃபாலுக்கு போனோடனே பயோட்டின் டேப்லெட் தருவாங்க. ஸோ நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம அந்த பயோட்டின் வந்துட்டு நேச்சுரலாக நம்ம நம்ம சப்ளிமெண்ட்ஸ் இல்லாமல் நேச்சுரலாக நம்ம எப்படி எடுக்கிறது, என்னென்ன சாப்பிடணும் அப்படின்னு. ஸோ ஃபஸ்ட்டு ப்ரோட்டீன் டயட் வந்துட்டு எதுல எல்லாம் இருக்குது அப்படின்னா, பயிறு, கடலை, சோயாபீன்ஸ், இது மூணுமே நமக்கு ஜென்ரலாக நார்மலாக கிடைக்கும். நம்ம ரொம்ப எக்ஸ்பென்சிவும் இல்லை, நம்ம காமனாக நம்ம வீட்டில் ஈஸியாக கிடைக்கிற ஒரு ஃபுட்டு. அதாவது எல்லா பயிருமே எடுக்கலாம், சிறு பயிறு, பெரும்பயிறு, நிறைய வெரைட்டிஸ் இருக்கலாம், எல்லாமே எடுக்கலாம். கடலையுமே அதே தான், சுண்டல், பிளாக்கு, ஒயிட்டு, நிலக்கடலை, பட்டாணி, பொட்டுக்கடலை அப்படின்னு எல்லா கடலையுமே நமக்கு ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்குது. இப்போது நிறைய பேருக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, எப்படி எடுக்கணும், எவ்வளவு எடுக்கணும், அது அந்த கிளாரிட்டி கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஐம்பது கிலோ இருக்கோம்னா ஐம்பது கிராம் ப்ரோட்டீன் கண்டிப்பாக எடுக்கணும் டெய்லி. டெய்லி முடிஞ்ச அளவுக்கு இந்த ஃபுட்டை எடுக்க பாருங்கள். டெய்லி இன்கேஸ் எடுக்க முடியாதவங்க வாரத்தில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு மூணு நாளாவது எடுக்கணும். எடுக்கும்போது ஒரு அரை முக்கால் கப்பு அல்லது ஒரு கப்பாவது எடுக்கணும். அப்போ தான் நம்மளோட ரெக்குவயர்மெண்ட் மீட் ஆகும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா கீரை.
கீரையுமே நான் வந்து ரொம்ப பெஸ்ட்டு சூப்பர் ஃபுட்டுன்னு சொல்லுவேன். நமக்கு கீரையில் வந்துட்டு சிங்க்கு, செலினியம், மெக்னீஷியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ்ன்னு நிறைய சத்துக்கள், மினரல்ஸ் நிறைய இருக்குது. ஸோ இந்த ஒவ்வொரு சத்தையும் இந்த ஃபுட்டில் இருக்கா இந்த ஃபுட்டில் இருக்கான்னு நம்ம தேடி தேடி நம்ம வாங்கி சாப்பிட்றதுக்கு ஒரு கீரையில் இவ்வளோ சத்து அதிகமாக இருக்குன்னா ஏன் நம்ம அவாய்ட் பண்ணணும்? ஸோ முடிஞ்ச அளவுக்கு இங்கேயுமே நான் குவான்டிட்டி தான் சொல்லுவேன். ஒரு நாளைக்கு எடுக்கும்போது எந்த கீரைனாலும் பரவாயில்ல, நமக்கு ஈஸியாக என்ன கீரை அவைலபிளாக இருக்கோ அந்த கீரையை எடுத்துக்கோங்க. அதே தான் குவான்டிட்டி, ஒரு கப்பு கீரை எடுக்கணும். எடுக்கும்போதும் ஒரு கப் அளவு நம்ம சாதத்தை கம்மி பண்ணிவிட்டு கீரை கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பேஷண்ட்ஸ் கிட்ட நான் சொல்லும்போது ரிவ்யூவில் கேட்பேன், இதெல்லாம் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டேன், மூணு ஸ்பூன் சாப்பிட்டேன் இப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ நம்ம குவான்டிட்டியில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். அடுத்தது பார்த்திங்கன்னா முட்டை. முட்டை வந்துட்டு ரொம்ப பெஸ்ட்டு ஃபுட்டு. நமக்கு பயோட்டின், விட்டமின் டி த்ரீ அப்படின்னு நிறைய சத்து, ப்ரோட்டீன் எல்லாமே இருக்குது. ஸோ டெய்லி ஒரு முட்டை அல்லது ரெண்டு முட்டை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா நெல்லிக்காய். நெல்லிக்காய் வந்துட்டு அதுவுமே சூப்பர் ஃபுட்டு. டெய்லி ஒரு நெல்லிக்காய், எந்த நெல்லிக்காய்னாலும் பரவாயில்ல. சிலர் கேட்பாங்க காட்டு நெல்லியா நாட்டு நெல்லியா அப்படின்னு கேட்பாங்க. எந்த நெல்லிக்காய்னாலும் பரவாயில்ல, எடுக்கும்போது நம்ம கடித்து சாப்பிட்லாம், ஜூஸ் போட்டு சாப்பிட்லாம். ஜூஸ் போட்டு சாப்பிடும்போது என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கருவேப்பிலையும் கொஞ்சம் இஞ்சியும் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி நீங்கள் அதை ஃபில்டர் பண்ணி ஜூஸாக எடுத்துக்கலாம். அடுத்தது நீங்கள் உப்பில் போட்டு சாப்பிட்லாம். உப்பில் போட்டு சாப்பிடும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரெஷர் இருக்கவங்க உப்பில் போட்டு நெல்லிக்காய் எடுக்கவே கூடாது. அடுத்தது ஹனியில் போட்டு, தேனில் போட்டு எடுக்கலாம். நம்ம வீட்டில் பண்ணணும், ப்ராசஸ் பண்ணி நம்ம வாங்கினதெல்லாம் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணணும். அடுத்தது பார்த்திங்கன்னா விட்டமின் டி த்ரீ. நமக்கு விட்டமின் டி த்ரீ உடம்புல கம்மியாக இருந்தாலுமே அதையுமே நம்ம கரெக்ஷன்ஸ் பண்ணணும். அடுத்தது நமக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்கும், பிசிஓஎஸ் இருக்கும், இது எல்லாமே நம்ம கரெக்ஷன்ஸ் பண்ணணும். அடுத்தது தூக்கம். தூக்கம் வந்துட்டு ஒரு நாளைக்கு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் கண்டிப்பாக தூங்கணும். நமக்கு தூக்கம் கம்மியாக இருந்தாலுமே நமக்கு ஹேர் அண்ட் ஸ்கின்ல தான் காமிக்கும். ஸோ தூக்கம், ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும். இந்த ரெண்டையுமே மேனேஜ் பண்ணுறதுக்கு என்னென்னா மெடிடேஷன் ட்ரை பண்ணலாம். ப்ரேயர் பண்ணுறது மட்டும் மெடிடேஷன் கிடையாது. நம்ம ஒரு மியூசிக் கேட்குறதா இருக்கட்டும், கார்டனிங் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு ஸ்பாட்ஸில் போய் கொஞ்ச நேரம் நம்ம பிடிச்ச ஸ்பாட்ஸில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும். நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் பண்ணால் ஹாப்பியாக இருக்கும். ஸோ நமக்கு என்ன ஹாப்பி, என்ன பண்ணால் ஹாப்பின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதில் நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணாலே நம்ம ஸ்ட்ரெஸ்லேருந்து கொஞ்சம் வந்துடலாம், வெளியே வந்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா குடிக்கணும். இப்போ நிறைய பேர் ஒழுங்காக தண்ணி குடிக்கிறதில்ல. நம்ம கேட்போம், தண்ணி நல்லா குடிச்சிங்களா அப்படின்னு கேட்டால் குடித்தோம், தாகம் வரும்போது குடித்தோம் அப்படின்னு தான் சொல்கிறவங்க நிறைய பேர். ஒரு நாளைக்கு நீங்கள் தாகம் வந்தாலும் வராட்டாலும் ரெண்டுலேருந்து மூணு லிட்டரு கண்டிப்பாக தண்ணி குடிக்கணும். நம்ம உடம்புல நீர் சத்து கம்மியாகுது, அப் கம்மியாகும்போது என்ன ஆகுது அப்படின்னா நம்மளோட ஸ்கேல்பாக இருக்கட்டும், நம்மளோட ஹேராக இருக்கட்டும் ரொம்ப ட்ரை ஆகும். ஸோ அதனால் ட்ரைனஸ்னால நமக்கு ஹேர் ஃபால் ஆகுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு டெய்லி நம்ம ரெண்டுலேருந்து மூணு லிட்டரு தண்ணி எடுக்க ட்ரை பண்ணுங்கள்.
ஸோ இது எல்லாமே இப்போது நான் இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன். ஃபுட்டு, நம்ம நல்ல ஊட்டச்சத்தான சாப்பாடு சாப்பிடணும், நம்ம பிசிஓஎஸ் தைராய்டு ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா அதை கரெக்ஷன்ஸ் பண்ணணும், நம்மளோட ஸ்டேட் ஆஃப் மைண்ட் வந்து கொஞ்சம் காமாக வச்சுக்கணும். இதெல்லாமே பண்ணிவிட்டு ஒரு சின்ன நல்ல ஒரு ஹேர் ஆயில் வச்சுட்டு, ஒரு நல்ல ஒரு ஹெர்பல் ஹேர் ஆயில் வச்சுட்டு நல்லா நம்ம ஒரு சின்ன டெய்லி ஒரு குட்டி மசாஜ், ஒரு டூ மினிட்ஸில் ஒரு ஃபிங்கர் டிப்ஸ் வச்சு ஒரு சின்ன மசாஜ் பண்ணிகிட்டே இருந்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து ஹேர் க்ரோத் வந்துட்டு நல்லா இருக்கும். நம்ம பண்ணும்போது முடிஞ்ச அளவுக்கு சிக்ஸ் மினிமம் சிக்ஸ் மந்த்ஸாவது நம்ம ட்ரை பண்ணணும். அப்போ தான் நமக்கு ஹெல்த்தியாக ஒரு ஹேர் கிடைக்கும். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள்.